தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நாட்டு மக்களால் ஒருமித்த கருத்தோடு ஆட்சி பொறுப்பேற்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பதவியேற்ற முதல் நாள் முதல் கையெழுத்து மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்திற்கு கையெழுத்திட்டு இன்று ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் தாய்மார்கள் மகளிர் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத பயணத்தை செய்து வருகின்றார்கள் அக்கா நீங்க பஸ் போகும்போது மணி பஸ் தானுங்க திட்டத்தை கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு நம்முடைய தலைவருடைய திட்டங்களை விடியல் பயண திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியாக பயன்படுத்தி அங்கே வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பத்து தொகுதிகளிலும் நமக்கான வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனாலும் கூட இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சராக இருந்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு அனைவருக்குமான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி மக்கள் யாராவது அரசு பஸ்ல போறவங்க நீங்க திமுகவா நீங்க அதிமுகவா நீங்க எந்த கட்சி கேட்கறாங்க

அனைவருக்குமான ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் தேர்தல் நேரத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்த பொழுது அன்றைய ஆட்சியில் இருந்த அதிமுகவை சார்ந்தவர்கள் இந்த திட்டம் செயல்படுத்த முடியாது என்று அப்பொழுது தேர்தல் நேரத்திலே சொன்னார்கள் ஆனால் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய கழக தலைவர் மாண்பு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த மகளிருக்கு ஆயிரம் வழங்கக்கூடிய கலைஞர் உரிமை திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று உறுதியை சொன்னார் இன்று ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தாய்மார்களுடைய உள்ளங்களிலும் அவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் தலைவர் தருகின்ற மகளிர் உரிமை தொகைக்கான அந்த சிறப்பு வாய்ந்த திட்டம் நிறைய நிகழ்வு கூடிய ஆட்சியர்கள் திட்டங்களை காப்பி எடுத்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து தேர்தலை வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல நல்லரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த திட்டங்களோடு சேர்த்து மகளிர் உரிமை திட்டத்தில் நம்முடைய கோவை மாவட்டத்தின் மட்டும் நாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் தாய்மார்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் தருகின்ற மாதம் ஆயிரம் ரூபாய் தர பெறக்கூடிய தாய்மார்கள் நம்முடைய கோவை மாவட்டத்தில் பயன்பெற்று வருகின்றார்கள் நாலு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் பேர் நம்முடைய மாவட்டத்தில் பயன்பெறுகிறார் என்று சொன்னால் ஏழை தாய்மார்களுடைய குடும்பத்தினுடைய தலைவனாக சகோதரனாக இல்லத்தில் ஒருவராக இருந்து முதலமைச்சர் அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த உரிமை தொகையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் காலை உணவு திட்டம் ஒரு மகத்தான திட்டம் நிறைய தாய்மார்கள் காலையில நம்ம வேலைக்கு போனோம்னா நம்முடைய பள்ளிக்கு போகும்போது சாப்பிட்டுதான் இல்லையான வேலைக்கு போற இடத்துல தமிழையோடு இருக்கக்கூடிய சூழலை மாற்றி இன்று அரசு பள்ளியிலே அரசு உதவி வருகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் யாரும் முடியாது நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிந்தித்து ஒரு மகத்தான திட்டத்தை உருவாக்கி நமக்காக தந்திருக்கிறார்கள் அரசு பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய அரசு உதவி வருகின்ற பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகை என்பது தமிழ் புதல் புதுவைப்பெண் என்ற இரண்டு திட்டங்களை மகத்தான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் தளபதி மக்கள் இந்த கோவை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கு செல்வதை விட அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக முறை சென்னை நீங்களாக மாநில முதலமைச்சர்கள் பங்கெடுத்தார்கள் என்று சொன்னால் அது முதல் இடத்தில் இருப்பது கோவை மாவட்டம் என்ற பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம் முதலமைச்சர் நினைச்சிருக்கலாம் நமக்கு ஓட்டு போட்டவங்களை முதல்ல பார்க்கலாம் ஓட்டு போடாதவங்களை பின்னாடி பார்க்கலாம் அப்படி நினைக்கவில்லை வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் அதிகமான அரசு நிகழ்ச்சிகளுக்கு வருகை அதிகமான அரசு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்ற முதலமைச்சர் மாமது தளபதி அவர்கள் இந்த கோவை மாநகராட்சியில் கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகள் எல்லாம் புதிதாக போட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்கள் இந்த நான்கு ஆண்டுகள் ஏறத்தால் நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கான சாலைகளை எட்நூத்தி அறுபது கிலோமீட்டருக்கு புதிதாக போட்டு தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாநில தளபதி என்பதை நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும் செல்லுமிடம் எல்லாம் சாலைகள் மிக மோசமாக இருந்தன குண்டம் குளியுமாக இருந்தன இதுவரை எட்நூத்தி அறுபது கிலோமீட்டர் இங்க இருந்து பாருங்க சென்னைக்கு எத்தனை கிலோமீட்டர் அதை தாண்டி நம்ம எவ்வளவு தூரம் போகணும் அவ்வளவு நீளமான சாலைகளை எட்நூத்தி அறுபது கிலோமீட்டர் அளவிற்கு இந்த மாநகராட்சி பகுதியில் மட்டும் சாலைகளை மனு முதலமைச்சர்கள் புதிதாக அமைத்து தந்திருக்கின்றார்கள் அதே போல படிக்கின்ற அரசு வேலைக்கு செல்லக்கூடிய அந்த தேர்வுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றவர்களுக்கு மிக பிரம்மாண்டமாக ஏழு மாடி கட்டிடம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகத்தை அடிக்க மாட்டி வருகின்ற ஜனவரி மாதம் நம்முடைய முதலமைச்சர் மாணவ தளபதியார்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்கள் இது நமக்கான ஒரு வரப்பிரசாதமாக படிக்கின்ற மாணவர்கள் செல்வங்களுக்கான ஒரு திட்டமாக மானு முதலமைச்சர் அவர்கள் அதை வழங்கி இருக்கின்றார்கள் அதே போல செம்மலை பூங்கா ஏத்தாழ எண்பதுகளுக்கான பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன மிக விரைவில் அந்த பணிகளை முடித்து மாணவன் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள் தொடர்ச்சியாக வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி இங்க பெரும்பான்மையான தாய்மார்கள் இங்கே அமர்ந்து இருக்கின்றார்கள் அதிலும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் கடந்த காலங்களில் குறிப்பாக ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய அவர்கள் வம் கொண்டு வருகின்ற பொழுது இந்தியாவில் மற்ற அரசியல் தலைவர்கள் சிந்திப்பதற்கு முன்பாக அந்த சட்டத்தை எதிர்த்து முதல் ஆளாக நின்று குரல் கொடுத்து சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக திகழக்கூடிய முதலமைச்சர் மனு தளபதி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் யார் நமக்கான முதலமைச்சர் நமக்காக உழைக்கக்கூடியவர் யார் நமக்கான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர் யார் யார் பாதுகாப்பார்கள் ஆட்சியில் இருந்தால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை சிந்தித்து பார்த்து நீங்கள் ஒரு கணம் செயல்பட வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் முதலமைச்சருடைய சாதனைகளை முதலமைச்சருடைய திட்டங்களை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அதற்கு முன்பாக நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலும் இயக்கத்திற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே பெரியோர்களே உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தினுடைய பொது தேர்தல் இந்த பொது தேர்தல் என்பது நமக்கான தேர்தல் நம்மை யார் ஆள வேண்டும் நமக்கு யார் நன்மை செய்வார்கள் நம்மை யார் பாதுகாப்பார்கள் என்ற சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தேர்தல் நம்மை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நமக்கான நலத்திட்டங்களை நல்லாட்சியை தரக்கூடிய முதலமைச்சர் தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் நமக்காக உழைத்து திட்டங்களை தருகின்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் இங்கு பேசுகின்ற பொழுது அன்பு சோர் ராஜீவ்காந்தி அவர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசினார்கள் ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதிகளை தர மறுக்கின்றன ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் நம்முடைய நிதிகளை கொண்டு தமிழ்நாட்டை இந்தியாவில் முதல் மாநிலமாக உயர்த்தி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாணவர் தளபதி என்பதை இன்று மாணவ செல்வர்களும் இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் பள்ளிகளை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவில் நம்முடைய முதலமைச்சரை தவிர வேறு எந்த முதலமைச்சருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பெருமை இருந்திருக்க முடியாது இனி இருக்கவும் முடியாது தாயுள்ளத்தோடு மாணவர் செல்வர்கள் தொடங்கி இளைஞர்கள் தொடங்கி நடந்து கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்றத்துடைய கூட்டத்தொடரில் நிதிநிலை அறிக்கையிலே இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடைக்கணி வழங்கப்படும் என்ற சிறப்பான திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் அது கல்வியிலே இந்தியாவை தமிழ்நாட்டை முதல் மாநிலமாக உயர்த்தி தந்திருக்கின்ற முதலமைச்சருடைய ஒரு மகத்தான திட்டமாக மாணவர் செல்வங்கள் என்று பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த வகையில் கோவை மாவட்டத்திற்கு கூடிய பத்து தொகுதிகளிலும் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக் கொள்வது ஒரு தொகுதி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிக மாற்று வித்தியாசத்தை வென்றது என்ற வரலாற்று சாதனை நீங்கள் உருவாக்கி தந்திட வேண்டும் என்று நான் கேட்பதற்கு காரணம் நான் கேட்பதற்கு காரணம் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மனு முதலமைச்சருடைய நம்பிக்கை நீங்கள் மனு முதலமைச்சரவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இந்த நம்பிக்கை என்பது நமக்கு வெற்றியாக அமைந்திட வேண்டும் இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களை பெரியோர்களே இளைஞர்களை சகோதர சகோதரிகளே அனைவரும் இது வரக்கூடிய தேர்தல் என்பது நமக்கான களமாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய துணை முதலமைச்சர் நமக்காக கோவையிலே ஒரு காந்தி மைதானத்தை வழங்கி இருக்கின்றார் விரைவில் கிரிக்கெட் அமைப்பதற்கான பணிகளை தொடங்க இருக்கின்றார்கள் இந்தியாவில் விளையாட்டினுடைய தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி தந்திருக்கின்ற துணை முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய கரத்தையும் துணை முதலமைச்சருடைய கரத்தையும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கோவையில் பத்து தொகுதிகளையும் திராவிட முன்னேற்றங்களும் கூட்டணி கட்சிகளும் வென்றிட வேண்டும்

நன்றி வணக்கம் கழகத்தினுடைய இளம் முதல்வர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அமைச்சர் தளபதி மாவட்டம் <Marvel> மாவட்டம் <elimAP observer>